இளம் தொழில் முனைவோர் மையம் சார்பில் YESCON இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாநாடு அமைச்சர் தொடங்கி வைக்கிறார். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் எஸ் யங் ஆண்டர்பிரனர் ஸ்கூல் தலைவர் நீதி மோகன், ஒருங்கிணைப்பாளர் நடேசன், துணைத் தலைவர் ராஜ்குமார், இணை ஒருங்கிணைப்பாளர் முருகேசன் ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய அவர்கள், இளம் தொழில் முனைவோர் மையத்தின் சார்பாக YESCON இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாநாடு வருகின்ற ஜனவரி மாதம் நான்கு, ஐந்தாம் தேதிகளில் நடைபெற உள்ளதாகவும், இரண்டு நாட்கள் நடைபெற உள்ள இந்த மாநாட்டினை தமிழக நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு தொடங்கி வைக்க உள்ளதாக கூறினார். அதேபோல் இந்த மாநாட்டில் எஸ்மார்ட் பர்த்டே கண்காட்சி இருநூற்றி எழுபது ஸ்டால்கள் மூலம் அமைக்கப்பட உள்ளதாகவும், இதனை பொதுமக்கள் இலவசமாக பார்வையிடலாம் எனவும் கூறினார். சிறு குறு இளம் தொழில் முனைவோர்களுக்கு பல்துறை சார்ந்த அறிவுரைகளை வழங்கும் விதமாக பல்வேறு துறைகளை சார்ந்த அறிஞர்கள், தொழிலதிபர்கள் கலந்து கொண்டு உரையாற்ற உள்ளதாக கூறினார். இந்த மாநாட்டில் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட இளம் தொழில் முனைவோர்கள் பங்கேற்க உள்ளதாகவும், தங்கள் மையத்தின் முக்கிய நோக்கம் சிறு குறு தொழிலாளர்களை மிகப்பெரிய தொழிலாளர்களாக உயர்த்துவதும், இதன் மூலம் இந்தியாவை மிகப்பெரிய பொருளாதார நாடாக உயர வேண்டும் என்பதே தங்களது நோக்கம் என கூறினார்.
நாலு அஞ்சாம் தேதி நோக்கத்தை நாடி என்ற தீமில் ஆண்டர்பிரினர்ஸ்க்கு ஒரு பெரிய கான்ஃபரன்ஸ் நடத்துகிறோம். இந்த இந்த நோக்கத்தை நாடி என்ற சப்ஜெக்ட்டுக்கு அஞ்சு டாப் ஸ்பீக்கர்ஸ் நம்ம கூப்பிட்டுருக்கோம். அந்த நோக்கத்தை நாடின்றது ஒருத்தர் ஹெல்த்தை பற்றி பேசுவார், ஒருத்தர் டெக்னாலஜி பற்றி பேசுவார், ஒருத்தர் ஹியூமன் ரிசோர்ஸஸ் பற்றி பேசுவாங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஸ்பீக்கர்ஸ் வந்து நம்ம பர்பஸ், பிஸ்னஸ் பண்ணுற பர்பஸும் பிஸ்னஸில் எஸ்டாப்ளிஷ் ஆன பிறகு நம்ம லைஃப்பில் என்ன பர்பஸும் நம்மளை புரிய வைக்கிற மாதிரி இந்த இந்த தீமுக்கு பேசுவாங்க. இதுதான் crux of the conference.
எங்க நடக்குது?
Chennai trade சென்டரில் ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த்து. ஃபோர்த் அன்னைக்கு நைன் தேர்ட்டி வந்து எஸ் மார்ச் அதை வந்து இனாகிரேட் பண்ணி ஆஹ், அது வந்து சண்டே ஈவினிங் செவன் வரைக்கும் போகும். Two days conference. Yes conference வந்து டூ தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் ஆகும் on fourth Saturday after lunch start ஆகி it will go on till seven six thirty on Sunday.
Sir சார் இந்த இதுல வந்து சிறு மற்றும் அஹ், சிறு மற்றும் குறு
யாரெல்லாம் கலந்துக்கலாம் சார் இதுல?
இந்த ஒரு நிமிஷம், இதை கலந்துக்கிறது வந்து எஸ் மெம்பர்ஸ் எல்லாருக்குமே வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம்.
தொழில்.
மெம்பர்ஸாக இருக்கிறவங்க, கெஸ்ட்டு வந்து we are charging for the guest. இப்போ டூ டேஸ் வந்தாங்கன்னா நம்ம வந்து we are charging three thousand five hundred. ஒரு நாள் வந்தாங்கன்னா it's half that amount, which includes food and other facilities, and they can attend the full conference.
Sir, இதுல வந்து சிறு மற்றும் குறு தொழில் பண்றவங்க கலந்துக்கலாமா, இல்ல
அவங்களுக்கு தான். இப்போ இப்போ எங்களுடைய உறுப்பினர்களே பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எண்ணூறு பேருமே சிறு மற்றும் குறுந்தொழில்கள் தான்.
அவங்களுக்கு தான் மெயின் மெயின்.
அதில் வந்து அவர்களெல்லாம் பெரிய பெருந்தொழிலாக மாற்றக்கூடிய நிலைக்கு தான் நாங்கள் எஃபர்ட் போடுறோம். அதில் ஒரு பகுதி தான் வந்து இந்த ஆனுவல் கான்ஃபரன்ஸ். ஆண்டொன்றுக்கு வந்து ஆனுவல் டே நடத்துகிற மாதிரி ஆனுவல் கான்ஃபரன்ஸ் தான் எஸ்கான் டுவெண்ட்டி ஃபைவ். சென்ற ஆண்டு கோயம்புத்தூரில் நடந்துச்சு, அதுக்கு முன்னால் மதுரையில் நடந்துச்சு. இது முதல் முறையாக சென்னையில் வந்து சென்னை ட்ரேட் சென்டரில் நான்கு ஐந்தாம் தேதியில் எங்களுடைய உறுப்பினர்கள் மட்டுமே ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வருவாங்க. அவர் சொன்ன மாதிரி கெஸ்ட்டு ஒரு ஐநூறு பேர் வராங்க. அது அது- அது போக வெளியே இருந்து ஃபுட்பால் வந்து அந்த எங்களுடைய ஸ்டால் போட்டிருக்கோம், ஸ்மார்ட்னு சொல்கிறக்கூடிய ஸ்டால் போட்டிருக்கிறதுக்கு ஒரு எட்டாயிரத்துக்கும் பத்தாயிரத்து ஒரு பத்தாயிரம் பேர் வந்து உள்ள ஃப்ரீயாக வந்து பார்த்துட்டு போகலாம். கான்ஃபரன்ஸுக்கு தான் அவர் சொன்ன charge three thousand five hundred rupees, not for the the expo. இந்த ஸ்மார்ட்னு சொல்கிற அந்த கடைகள்லாம் இருக்கக்கூடிய இடத்துல வந்து அது எல்லாம் open to public, that's it.
Yes conference வந்து நம்ம தமிழ்நாடு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் மிஸ்டர் தங்கம் தென்னரசு வந்து இனாக்ரேட் பண்ணுறாங்க. எஸ் ஸ்மார்ட் வந்து Saubhagya group managing director inaugurate பண்ணுறாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.